உதறித்தள்ளப்படும் சீனியர்கள். 2026 தேர்தலில் ஆப்பு அதிர்ச்சியில் உதயநிதி. தி.மு.க இளைஞர் அணிக்கு மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு ஓராண்டாகும் நிலையில் அவர்களின் செயல்பாடுகள் குறித்த விசாரணை அன்பகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடக்கும் ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதி மட்டும்தான் இளைஞர் அணிக்காக ஒதுக்கப்பட்டது. அடுத்தடுத்த தேர்தல்களில் இன்னும் கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் இளைஞர் அணி நிர்வாகிகள். அமைதியாக கேட்டுக்கொண்ட உதயநிதி அதை தலைமைதான் முடிவு செய்யும். தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் இளைஞரணியில் சில மாற்றங்கள் நடைபெறவிருக்கின்றன. அதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டமே தவிர மற்ற விவகாரங்களை பேசுவதற்கு அல்ல என ஷாக் கொடுத்திருக்கிறார். மேலும் இளைஞரணி செயலாளர் உதயநிதிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் அவரது ஆதரவாளர்கள் எண்ணிக்கையை கட்சியின் அனைத்து நிலைகளிலும் அதிகரிக்கும் முயற்சியாக நிர்வாகிகள் மட்டத்தில் மாற்றம் கொண்டுவர இப்போதிருந்தே நடவடிக்கைகளை தொடங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் நிர்வாக ரீதியான மாற்றங்களை மேற்கொள்ள முதல்வர் mkstalin திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே அவர் மக்களவை தொகுதிகளில் கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட அதிக வாக்குகள் பெற வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆலோசனை கூட்டங்களின் போதே தெரிவித்திருந்தார். இதன்படி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் கட்சியில் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போது 72 மாவட்டங்கள் உள்ள நிலையில் 2 அல்லது 3 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியதாக புதிய மாவட்டங்களை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறு மாவட்டங்களின் எண்ணிக்கை உயரும் போது அவற்றுக்கான மாவட்ட செயலாளர் பதவிகளில் இளைஞரணியில் சிறப்பாக செயல்படும் மாவட்ட செயலாளர்களை கொண்டு நிரப்பவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இது தவிர மாவட்ட செயலாளர்களில் வயதானவர்கள், சிறப்பாக செயல்படாதவர்கள், குற்றச்சாட்டு அதிகம் உள்ளவர்களை மாற்றிவிட்டு புதியவர்களை நியமிக்கவும் தி.மு.க தலைமை முடிவெடுத்துள்ளது. உதயநிதி துணை முதல்வர் ஆவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ள நிலையில் சீனியர்களை ஓரம் கட்ட தொடங்கியுள்ளனர் இளைஞரணி நிர்வாகிகள் என்ற குற்றச்சாட்டு வலுத்து வருகிறது. புலம்பும் சீனியர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் தங்களது வேலையை காட்டுவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.